பிரதமர் மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் மக்கள் பிரச்சினைகளை மறைத்து தேவையற்ற விஷயங்களை பேசி திசை திருப்புவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவினரின் ஆணவமே அவர்களை வீழ்த்திவிடும் என்றும் ஸ்டாலின் சாடியுள்ளார். திருச்சி தொகுதி கூட்டணி வேட்பாளர் துரை வைகோ, பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் அருண் நேரு ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்து திருச்சி சிறுகனூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரச்சாரத்தை தொடங்கினார். பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், திருச்சி என்றாலே திருப்புமுனைதான், தற்போது இந்தியாவிற்கே திருப்புமுனை ஏற்படுத்த திரண்டிருப்பதாக கூறினார். இந்த தேர்தலில் பாசிச பாஜகவை வீழ்த்தி இந்தியா கூட்டணியின் ஆட்சியை ஒன்றியத்தில் ஏற்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தமது பரப்புரையை ஆளுநர் மாளிகையில் இருந்து தொடங்கியதாகவும் இது குடியரசுத் தலைவர் மாளிகை வரை செல்லும் என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஒரு மரியாதைக்கு ஆளுநர்கிட்ட பொக்கே ஒன்று கொடுத்துட்டு புறப்புறப்ப சொன்னேன், இன்னைக்கு தான் நான் தேர்தல் வேலையை தொடங்குறேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு முத முதலாக ராஜ்பவன்ல இருந்து தொடங்குறேன்னு சொன்னேன். அவர் ஒன்று சொன்னார், பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். ராஜ்பவன்ல இருந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகை வரைக்கும் போக போகுது என்பதற்கு இது ஒரு அடையாளம்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், காலை உணவு திட்டம், மகளிருக்கு இலவச பயணம் உள்ளிட்ட திமுக அரசின் திட்டங்களை பட்டியலிட்ட ஸ்டாலின் திட்டங்களை வரவேற்று மக்கள் தெரிவித்து வரும் கருத்துக்களையும் பகிர்ந்தார். தேர்தல் நேரத்தில் மட்டும் தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு சிறப்பு திட்டம் எதையாவது செய்ததாக கூற முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். பிரதமருக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் மக்கள் பிரச்சினைகளை மறைக்க தேவையில்லாத விஷயங்களை பேசி திசை திருப்புவதாக ஸ்டாலின் சாடினார்.
சமீபத்தில் சேலத்தில் உரையாற்றின பிரதமர் மோடி அவர்கள், தமிழ்நாட்டில் அவருக்கு செல்வாக்கு அதிகமாகிவிட்டதால் திமுகவினருக்கு தூக்கம் வரல அப்படின்னு பேசியிருக்கிறார். உண்மையில தன்னுடைய ஆட்சி முடிய போகுதுன்னு பிரதமர் மோடிக்குத்தான் தூக்கம் வரல. அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி பயம் அவருடைய முகத்திலையும் கண்ணிலையும் நல்லா தெரியுது. சரி, தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்தாரு, அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அதுக்கு ஒரு முறையாவது அவர் பதில் சொல்லி இருக்கிறாரா? வாரம் வாரம் வந்தாலும் அவர் பதில் சொல்லல. இனி வந்தாலும் சொல்ல முடியாது, சொல்லவும் முடியாது.
பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்ச ஒரு பிரதமரால தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சிறப்பு திட்டம் ஒன்னே ஒன்று கூட அவரால் சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டில் இருந்து ஏராளமான நிதியை வசூல் செய்யும் ஒன்றிய அரசிடம் நியாயமான பங்கை கேட்டால் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆணவமாக பதில் அளிப்பதாகவும் அந்த ஆணவம்தான் பாஜகவை வீழ்த்தப் போகிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையாக சாடினார்.
மக்களுக்கு நிவாரணம் வழங்குறது பிச்சையாம். எவ்வளவு ஆணவம், எவ்வளவு வாய் கொழுப்பு. மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்கள் அரசியலுக்காக தமிழ்நாட்டு மக்களை நீங்க கொச்சைப்படுத்துவீங்களா? பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்துவீங்களா? மக்களுக்கு கொடுக்கிறது எதுவுமே பிச்சை அல்ல, அது அவங்களுடைய உரிமை. மக்கள் பாதிக்கப்படுறப்போ அவங்க உதவி செய்ய வேண்டியது அரசியல் இருக்கக்கூடிய நம்முடைய கடமை. அந்த கடமையைத்தான் திமுக அரசு சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. கார்பரேட் கம்பெனிகளுக்கு பல்லாயிரம் கோடி தள்ளுபடி செய்யறீங்களே, தொழிலதிபர் கூட்டத்தில் போய் இப்படி பேசுவீங்களா? ஏழைகள்னா அவ்வளவு இளக்காரமா? ஒரு ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட வரி கட்டுறாங்களே மக்கள். அவங்க பாதிக்கப்படும் போது அரசாங்கம் உதவணும் தானே எதிர்பார்க்கிறது. அது தவறா? மக்களுக்கு உதவ முடியலன்னா எதுக்கு நிதியமைச்சர் பதவி? பாஜகவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், உங்களுடைய இந்த ஆணவம் தான் பாஜகவை வீழ்த்த போகுது.
தமிழ்நாட்டிற்கு பாஜக செய்த துரோகங்களுக்கு துணை நின்றுவிட்டு தற்போது எடப்பாடி பழனிசாமி நடத்தி வரும் நாடகம் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்தார். பாஜகவின் பாசிச எண்ணங்களுக்கு முடிவுரை எழுத இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சியமைக்க வேண்டும் என்றும் அப்போதுதான் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தையும் பன்முகத்தன்மையையும் காப்பாற்ற முடியும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.